பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க மும்முரம் காட்டும் அனுர அரசு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். பயங்கரவாத தடை சட்டத்தை நாட்டில் இல்லாது செய்வதே தமது அரசியல் ரீதியான கொள்கையாக ஆரம்ப காலத்தில் இருந்து காணப்படுவதாகவும் அமைச்சர் கூறினார். ஊவா மாகாண சபையின் உதவி விவசாய பணிப்பாளர் கைது. ஊவா மாகாண சபையின் உதவி விவசாய பணிப்பாளர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு நிலத்தை அங்கீகரிக்கப்படாத முறையில் பயன்படுத்துதல் மற்றும் பொது நிதியை தவறாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட பெரிய மோசடி தொடர்பாகவே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹல்துமுல்ல பகுதியிலுள்ள அரச காணியை கையகப்படுத்தி அங்கு நடுவதாக கூறி 4000 மாங்கன்றுகளை அரசு நிதியில் கொள்வனவு செய்து அவற்றை விற்பனை செய்ததாக அவர் மீது குற்றப்புலனாய்வுத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. சிஐடியின் பணிப்பாளராக மீண்டும் பதவியேற்றார் ஷானி அபேசேகர. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர இன்று வியாழக்கிழமை உத்தியோகபூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்றார். இதற்கு முன்னரும் ஷானி அபேசேகர இதே பதவியை வகித்து வந்த நிலையில் அரசியல் பழிவாங்கலால் குறித்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் அவருக்கு குறித்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நியமனத்திற்கு முன்னர் ஷானி அபேசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பகுப்பாய்வு மற்றும் தடுப்பு பிரிவின் பணிப்பாளராக பதவி வகித்தார். அங்கு அவர் மூலோபாய புலனாய்வு நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு தரம் ஒன்றுக்கான புதிய மாணவர்களை அரசாங்க பாடசாலைகளில் சேர்ப்பது தொடர்பான சேர்க்கை செயல்முறை வழிமுறைகளை கல்வி அமைச்சு இன்று வெளியிட்டுள்ளது. இதன்படி கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.mo.gov.lk அது குறித்து மாதிரி விண்ணப்ப படிவம் வெளியிடப்பட்டுள்ளது. பாபா வங்காவின் பேரழிவு கணிப்பு நாள். பாபா வங்காவின் பேரழிவு கணிப்பு நாள் நெருங்கும் நிலையில் ஜப்பான் மக்கள் அச்சத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பாபா வங்கா என்ற பெயர் ரியோ டட்சுகி என்ற ஜப்பானிய பெண் 2025இல் பேரழிவு தரும் சுனாமி தாக்க உள்ளதாக கூறியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜப்பானிய பெண்ணான 70 வயதான இல்லஸ்ட்ரேட்டரான ரியா டாட்சுகி தனது வினோதமான துல்லியமான முன்னறிவிப்புகளால் கவனம் பெற்று வருகிறார். இந்த நிலையில் அவரை புதிய பாபா வங்கா என ஜப்பானிய மக்கள் அழைக்கின்றனர். பல்கலை வன்முறைகள் தொடர்பாக நடவடிக்கை. பல்கலைக்கழக கட்டமைப்பு மற்றும் ஏனைய உயர்கல்வி நிறுவனங்களில் இடம்பெறும் பகிர்வதை, துஷ்பிரயோகங்கள் மற்றும் சகல வன்முறைகளையும் தடுப்பதற்கு அவசியமான சிபாரிசுகளை தயாரிக்குமாறு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். தேசிய வினைத்திறன் கான் படையணியின் அங்கத்தவர்கள் மற்றும் அமைச்சர்களிடையே நேற்று கல்வி அமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார்.
ஈரானின் திடீர் முடிவால் மீண்டும் பதற்றம். மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் பாதுகாப்பு சூழ்நிலையின் பின்னணியில் ஈரான் மத்திய மற்றும் மேற்கு வான் எல்லையை மீண்டும் தற்காலிகமாக மூடியுள்ளது. இஸ்ரேலுடனான போர் நிறுத்தத்திற்கு பிறகு எடுக்கப்பட்டுள்ள இந்த முடிவு மீண்டும் மத்திய கிழக்கில் பதற்றத்தை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் ஈரானின் போக்குவரத்து அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜித் அகவான் தெரிவித்துள்ளார். செம்மணி அலுவலகத்தில் இருந்து பொறுப்பு துறக்கும் அமைச்சர். செம்மணி புதைகுழி சம்பவங்களுக்கும் தனது கட்சிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என கடற்தொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கண்டாவளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று பகல் 9:30 மணிக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான இராமலிங்கம் சந்திரசேகரின் தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். குருநாகலில் பாரிய தீ விபத்து. குருநாகல் பகுதியிலுள்ள கட்டிடம் ஒன்றில் இன்று மதியம் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குருநாகல் கொழும்பு வீதியில் வதுராகல பகுதியில் அமைந்துள்ள கட்டிடம் ஒன்றிலே இவ்வாறு தீ பரவல் ஏற்பட்டுள்ளது. பாரிய புகை மூட்டத்துடன் தீ எல்லா திசைகளிலும் பரவி வருவதால் குறித்த பாதையூடாக போக்குவரத்தினை மேற்கொள்ள முடியாத சிரமத்திற்கு மக்கள் முகம் கொடுத்துள்ளனர். மேலும் தீயணைப்பு வாகனங்களின் உதவியோடு தீயை அணைக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.